லூக்கா நற்செய்தி 10:41. ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் கவலைப்படாமல் எப்பொழுதும் இறைவனிலே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறார். நாம் ஏன் கவலைப்படக்கூடாது? 1 திமோத்தேயு அதிகாரம் 6 இறைவார்த்தை 7. உலகத்திற்கு நாம் எதையும் கொண்டு வந்ததில்லை, உலகத்தை விட்டு எதையும் கொண்டு போகவும் முடியாது. ஆம், ஏன் நாம் கவலைப்பட வேண்டும்? நாம் ஏதாவது கொண்டு வந்தோமா? இந்த உலகத்திற்கு வரும்பொழுது வெறுமையாக வந்தோம், மீண்டும் வெறுமையாகவே செல்ல இருக்கிறோம். நீதிமொழிகள் 17:22. மகிழ்வார்ந்த உள்ளம் நலமளிக்கும் மருந்து, வாட்டமுற்ற மனநிலை எலும்பையும் உருக்கிவிடும். அதனால்தான் யோபு அவர் தன் பிள்ளைகள், சொத்து மற்றும் கால்நடைகள் எல்லாவற்றையும் இழந்தாலும் கவலைப்படாமல் இவ்வாறாக சொல்லுகிறார். யோபு 1:21, என் தாயின் கருப்பையினின்று பிறந்த மேனியாய் யான் வந்தேன், அங்கே திரும்புகையில் பிறந்த மேனியனாய் யான் செல்வேன். ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஆண்டவர் பெயர் போற்ற பெறுக என்று இவ்வாறு யோபு சொல்லுகிறார். மத்தேயு நற்செய்தியிலே 6:25-26 இயேசுவும் இவ்வாறு சொல்லுகிறார். ஆகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், உயிர் வாழ எதை உண்பது, எதை குடிப்பது என்றோ, உடலுக்கு எதை உடுத்துவது என்றோ நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். உணவை விட உயிரும், உடையை விட உடலும் உயர்ந்தவை அல்லவா? வானத்து பறவைகளை நோக்குங்கள், அவை விதைப்பதுமில்லை, அறுப்பதுமில்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதுமில்லை. உங்கள் விண்ணக தந்தை அவற்றுக்கும் உணவு அளிக்கிறார். அவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் அல்லவோ? பாருங்க, எவ்வளவு அழகாக ஆண்டவர் நமக்கு இவ்வாறாக சொல்லுகிறார். ஆக கவலைப்பட வேண்டாம், எல்லாவற்றையும் ஆண்டவர் கரத்திலே நாம் ஒப்படைப்போம். ஆண்டவர் நமக்கு நன்மை செய்வார். எசாயா புத்தகம் 41 இறைவார்த்தை 10 பார்க்கின்றோம். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தால்.